ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அத்திக்காயில் வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பை நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இப்போ அத்திக்காயை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அப்புறம் அதை கட் பண்ணி உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு உப்பு கலந்த தண்ணியில் போட்டு வச்சுருங்க. அப்போ அது கருக்காது. ஊற வச்ச பருப்பை தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. இப்போது இஞ்சி, பூண்டு, சோம்பு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக உப்பையும் கலந்து மிக்சியில் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே ஜாரில் அத்திக்காயும் அரைச்சி எடுத்து இப்போ அந்த பருப்புலேயே சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய், வெங்காயம், கூடவே கருவேப்பிலையும் நம்ம கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வடைக்கு போடுறதுனால அதையும் சேர்த்துக்கலாம். கடைசியாக இதில் பெருங்காயத்தூளையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் நல்லா காய வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சதும் இந்த வடையை நாம் இதில் திரட்டி போடலாம். இந்த கடலை பருப்பில் நாம் வந்து அத்திக்காயை சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, இந்த டேஸ்ட்டு தெரியவே தெரியாது பசங்களுக்கு. இந்த அத்திக்காயை நீங்கள் பொரியலாவோ கூட்டாவோ செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வடையாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்ருவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரொம்ப டேஸ்டானதாக இருக்கும், அதே சமயம் ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நியூ ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.